ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல பார்க்கக்கூடிய இந்த ஒரு பதிவானது உங்க அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப பயனளிக்கக்கூடிய ஒரு பதிவு தாங்க. அதாவது வருகின்ற 11ஆம் தேதி வியாழக்கிழமை 2024ஆம் ஆண்டினுடைய முதல் அமாவாசையாக காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் தமிழ் மாதமான மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைங்க. மாதங்களில் மார்கழி மாதம் ரொம்ப ரொம்ப மங்களகரமான மாதம், இறை வழிபாடு செய்வதற்கு ஏற்ற மாதம். இந்த மார்கழி மாதத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய அத்தனை விதமான பூஜைகளும் உங்களுக்கு ரெட்டிப்பு பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கக்கூடியது. அந்த வகையில் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசை தினத்தில் மற்றும் ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வும் காணப்படுதுங்க. அதாவது மார்கழி மாத அமாவாசை தினத்துல தான் ஹனுமான் அவதரித்ததாகவும் அதனால அனுமன் ஜெயந்தியானது மார்கழி மாதம் வரக்கூடிய அமாவாசையில கடைபிடிக்கப்படுவதாகவும் சொல்லப்படுது. பொதுவாக அனுமன் வழிபாடு ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். அதாவது சனி பகவானால எப்படிப்பட்ட ஒரு தோஷத்துல நீங்க இருக்கீங்க, அவருடைய பாதிப்புல கெடுபலன்ல நீங்க மாட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட அனுமனை நீங்க வழிபட்டு வந்தீங்கனாலே போதும், நிச்சயமா உங்களுக்கு அதுல இருந்து நல்ல பலன்களானது கிடைக்கும். இது போல ரெண்டு விதமான சுப நிகழ்வுகளை தாங்கி வரக்கூடிய நன்னாளாக தாங்க வருகின்ற வியாழக்கிழமை அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பான நாள்ல இந்த ரெண்டு ராசிக்காரங்க ரெண்டே ரெண்டு தீபம் மட்டும் ஏற்றி வழிபட்டு வந்தா போதுங்க, ரொம்ப நல்ல பலன்களை எல்லாம் அவங்களால பார்க்க முடியும். அதாவது சொல்லப்போனா அவர்களுடைய தலையெழுத்தே மாறிடும் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த ரெண்டு ராசிக்காரங்க யார் யார், அவங்க எப்படி வழிபாடுகள் செய்ய வேண்டும், ஹனுமனுடைய வரலாறுகள் சிறப்புகளை பற்றியெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் நீங்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் 88 70 10 75 27.
மாதம் விசேஷமானது அப்படின்னு நமக்கு தெரியும். காரணம், பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பானது என்று இந்த மார்கழி மாதத்தை நம்ம சொல்லலாங்க. அந்த வகையில ஆஞ்சநேயர் அவதாரம், இந்த அவதாரம் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுடைய அவதாரங்கள்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான அவதாரமாக பார்க்கப்படக்கூடியது தான் இந்த ஹனுமன் அவதாரம். ஹனுமன் என்றால் எந்த ஆயுதத்தாலும் இவரை ஒன்றுமே செய்ய முடியாதுங்க. மேலும் இவரை ருத்ர அம்சம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ருத்ர அம்சம் தான் ஆஞ்சநேயர் அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இவரை சிரஞ்சீவி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதாவது ராமருக்கு ஓடி ஓடி போய் உதவி செய்யக்கூடியவர் அப்படின்னா அது அனுமன் தாங்க.
ராம் ராம் அப்படின்னு கூப்பிட்டாலே போதும், கூப்பிட்ட குரலுக்கு ஓடி சென்று உதவி செய்யக்கூடியவர் ஹனுமன். அப்படிப்பட்ட அனுமனை இந்த தினத்துல நீங்க வணங்கினீங்க அப்படின்னா சகல விதமான நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும். அந்த வகையில ரொம்பவே மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை அனுமனை வணங்கினா பெறக்கூடிய ராசிக்காரங்க அப்படின்னா மகரம் மற்றும் கும்பராசிக்காரங்க தாங்க. ஏழரை சனியானது நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய மகரம், கும்பம், மீனம் இந்த ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பா அனுமனுடைய வழிபாடு அவசியம் தேவைப்படுது. அதனால தவறாம செய்துக்கோங்க. அனுமனை வழிபாடு செய்வதற்கு முதல்ல நம்ம செய்யக்கூடியது தீபங்களை ஏற்றி வைத்து வழிபாடு செய்யறது தாங்க. தீபங்களை ஏற்றி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். குறிப்பாக நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது விசேஷம். அதாவது நெய் தீபம் ஏற்றுவது தான் ஆஞ்சநேயருக்கு ரொம்பவே விசேஷமான ஒன்று. கூடவே வெண்ணெய் சாற்றி வழிபாடு செய்வதும் முக்கியமானது. இது மட்டும் இல்லாமல் அனுமனுக்கு நம்ம செய்யக்கூடிய மாலையானது வெற்றிலை மாலையாக இருப்பதும் வடை மாலையாக இருப்பதும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதில் குறிப்பாக வெற்றிலை மாலையானது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. காரணம், சீதையை கடல் தாண்டி சென்று அனுமன் வணங்கி வந்த பொழுது அங்கு அருகில இருந்த வெற்றிலை கொடியில் இருந்த வெற்றிலையை பறித்து அனுமனுடைய கழுத்துல போட்ட மாதிரி ஒரு புராண கதையே காணப்படுதுங்க. அந்த ஒரு நேரத்துல சீதை அனுமன்ட்ட ஒரு வேண்டுகோளையும் வச்சிருக்காங்க, வரத்தையும் கேட்டிருக்காங்க. அதாவது இது போல வெற்றிலை மாலை சாற்றி உன்னை யார் வணங்கினாலும் அவர்களுக்கு நீங்க சகல விதமான பாக்கியங்களையும் கொடுக்க வேண்டும், எந்த விதமான துன்பங்களையும் ஏற்படுத்தக்கூடாது அப்படின்னு சீதை கேட்டிருக்காங்க. ஹனுமனும் அதே போல வாக்குறுதியை கொடுத்திருக்காங்க. அதனால தான் இன்று வரை அனுமனை நீங்க வெற்றிலை மாலை சாற்றி வழிபாடு செய்யும் பொழுது உங்களுடைய துன்பங்கள் துயரங்கள் எல்லாமே நீங்கி போகுது. அதனால வெற்றிலை மாலை சாற்றி வழிபாடு செய்வது அனுமனுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமானதுங்க. ஏழரை சனி பிரச்சனை இருக்கக்கூடியவர்கள், சனி பகவானுடைய கெடு பார்வையானது காணப்படக்கூடியவங்க. அதில் நம்ம குறிப்பிட்டு மகரம், கும்பம், மீனம் ஆகிய ராசிகளை சொல்லியிருக்கோம். இதை தவிர கண்டகச்சனி, பாதச்சனி, அர்த்தாசிரம சனி நடைபெறக்கூடியவர்கள் கூட நீங்கள் வெற்றிலை மாலை சாற்றி அனுமனை வழிபாடு செய்யலாம். இது போல் செய்யும் பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பாக கிடைக்குங்க. இந்த ஒரு நேரத்தில் நீங்கள் அனுமனுக்காக ஏற்றக்கூடிய தீபமானது கண்டிப்பாக அதாவது 2 நெய் விளக்காக ஏற்ற வேண்டும். ஜோடி நெய் தீபம் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப விசேஷமானதுங்க. பொதுவாகவே நம்ம ஆலயங்களுக்கு செல்லும் பொழுது சுத்தமான நல்லெண்ணெய் கொண்டு தீபம் ஏற்றலாம், இல்லைன்னா நெய் எடுத்து கொண்டு போய் நம்ம தீபம் ஏற்றலாங்க. இப்படி நெய் தீபம் ஏற்றுவதற்கும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவதற்கும் ஒரு சில வித்தியாசங்கள் காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் விசேஷங்களும் இருக்குங்க. அந்த வகையில் ஒரு நெய் தீபமானது 100 நல்லெண்ணெய் தீபத்திற்கு சமம் அப்படின்னு சாஸ்திரங்களை சொல்லியிருக்காங்க. அதனால தவறாம நீங்க நெய் தீபம் ஏற்றுங்க. குறிப்பா சனி பகவானுடைய பிரச்சனை இருக்கக்கூடியவங்க சனிக்கிழமையில நீங்க அனுமனுக்கு நெய் தீபம் ஏற்றியோ அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றியோ வழிபாடு செய்யும் பொழுது உங்களுடைய சனியினுடைய பாதகம், அதாவது சனி பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எல்லாமே குறைய தொடங்கும். தவறாமல் இதை ட்ரை பண்ணுங்க. மேலும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவதால் நம்மளுடைய குடும்பத்தில் அமைதி, ஆரோக்கியமானது கிடைக்கும். அதே போல் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது அமைதி, ஆரோக்கியமோட சேர்த்து சகல விதமான செல்வ வளமும் நமக்கு கிடைக்குங்க. அதனால இந்த 2024ஆம் வருடம் நல்லபடியாக இருக்க வேண்டும். இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் எதுவும் இல்லாமல் சகல விதமான சௌபாக்கியங்களையும் பெற்று வாழ வேண்டும் அப்படின்னு சுவாமியை நீங்கள் வழிபாடு செய்துக்கோங்க. நல்ல மனதார நீங்கள் சுவாமியை பிரார்த்தனை செய்யுங்க. அனுமன் வழிபாடு செய்வது முற்றிலும் உங்களுக்கு நல்ல பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். சொல்லப்போனால் அனுமன் வழிபாடு செய்யும் பொழுது நீங்கள் செய்ய நினைக்கக்கூடிய அத்தனை விதமான விஷயங்களும் எந்த விதமான தடை தாமதங்கள் எல்லாம் இல்லாமல் சூப்பராக நடந்து முடியுங்க. 2024ஆம் ஆண்டினுடைய அனுமன் ஜெயந்தி வருகின்ற 11ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று இருக்குது. அதனால் எல்லாருமே தவறாமல் அனுமன் ஆலயத்துக்கு சென்று ஆஞ்சநேய பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களால் முடிந்தால் அன்றைய தினம் வெற்றிலை மாலை சாற்றி வழிபாடு செய்யுங்க. வெற்றிலை மாலை சாற்றுவது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால் என்ன ஒரு பலன் கிடைக்கும், என்ன மாதிரியான ஒரு வரம் கிடைக்கும் அப்படின்றத நம்ம இந்த பதிவிலே சொல்லிட்டோம். அதனால் ஆஞ்சநேயர் பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது நீங்கள் தவறாமல் வெற்றிலை மாலை சாற்றிக்கோங்க. குறிப்பிட்டு இந்த பதிவில் 3 ராசிக்காரங்களுடைய பெயரே சொல்லியிருக்கோம். அதனால் அவங்க மட்டும்தான் வழிபாடுகள் செய்யணுமா அப்படின்னா கிடையாதுங்க. 2024ஆம் ஆண்டு நல்லபடியாக அமைவதற்கு 12 ராசிக்காரர்களும் இந்த வழிபாடுகளை செய்யலாம், தவறு கிடையாது. தவறாமல் எல்லா ராசிக்காரர்களுமே வெற்றிலை மாலை சாற்றலாம், நெய் தீபம் ஏற்றலாம். குறிப்பிட்டு இந்த தினத்தில் நீங்கள் அனுமனை வழிபாடு செய்யும் பொழுது ஸ்ரீராம ஜெயம் சொல்லுங்க. ஸ்ரீராம ஜெயத்தை சொல்லும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு ஹனுமனுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். மேலும் யாருக்கெல்லாம் அனுமனை வழிபாடு செய்யும் பொழுது வெற்றிலை மாலை சாற்றி வணங்கிய அனுபவமானது இருக்கு அப்படின்றவங்க மறக்காம உங்களுடைய அனுபவத்தை எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. கூடவே ஸ்ரீராம ஜெயத்தையும் தவறாம நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. மேலும் அன்றைய தினத்துல உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ நீங்க சொல்லலாம். அன்றைய தினம் உங்களால எழுத முடியும் அப்படின்னா கூட நீங்க எழுதலாங்க. இது போல தொடர்ந்து ஸ்ரீராம ஜெயத்தை எழுதி பலனடைஞ்சிருக்கக்கூடியவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு அதன் மூலமாக என்ன மாதிரியான பலன்கள் கிடைச்சது உங்களுக்கு அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் ஸ்ரீராமஜெயம். இதை சொன்னீங்க அப்படின்னாலே உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான கஷ்டங்களும் விலகி போகிடும். நல்லா மனதார நினைத்துக்கோங்க. ஸ்ரீராமஜெயம் சொல்லும் பொழுது அனுமனுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு பரிபூர்ணமாகவே கிடைக்குங்க. இந்த பதிவின் மூலமாக அனுமன் ஜெயந்தி வரக்கூடிய அந்த ஒரு சுப நாளில் எப்படியெல்லாம் ஹனுமனை வழிபாடு செய்ய வேண்டும், மேலும் குறிப்பிட்டு ஒரு சில ராசிக்காரங்க அனுமனை இந்த நாளில் வழிபாடு செய்வதால் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றி எல்லாம் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய தகவல்களை உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா அவங்களுக்கும் வந்து மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலில் நிறைய ஆன்மீகம் சார்ந்த தகவல்களானது தினம்தோறும் வந்து பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். இன்னும் நம்ம சேனலை பார்க்கல அப்படின்னா ஒன்ஸ் சேனலை விசிட் பண்ணி வீடியோக்களை எல்லாம் பார்த்து பயன்பெற்றுக்கோங்க. மீண்டும் இது போன்ற மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.